இன்றைய தலைப்பு குடும்பம். தனித்தனியாக தொண்டாற்றுவதா, குடும்பத்தோடு திருத்தொண்டாற்றுவதா? அதான் இன்னை பேச்சு. தனி மனிதன் திருந்தினால் குடும்பம் திருந்தும், குடும்பம் திருந்தினால் சமுதாயம் திருந்தும். அதான் அடிப்படை. இந்தியாவில் ஒரு மாணவன், அவங்க அப்பாவுக்கு இந்த பையன் மேல கொஞ்சம் சந்தேகம். இந்தியா மேப்பு ஒழுங்கா இவனுக்கு போட தெரியுமான்னு சந்தேகம். அந்த பையன்கிட்ட இந்தியா மேப்பை கிழிச்சு கொடுத்தாரு. 8 சுக்கா கிழிச்சு கொடுத்தாரு. கிழிச்சு கொடுத்துட்டு அதை ஒட்டுன்னாரு. ஒழுங்கா ஒட்டணுமா இல்லையா? இந்தியா மேப்பு எப்படின்னு தெரிஞ்சவன் தான் ஒழுங்கா ஒட்ட முடியும். இல்லைன்னா கல்கத்தா இருக்க வேண்டிய இடத்துல பம்பாயை தூக்கி வைப்பான், பம்பாய் இருக்க வேண்டிய இடத்துல கல்கத்தாவை தூக்கி வைப்பான். சென்னை டெல்லியா மாறும், டெல்லி சென்னையா மாறும், காஷ்மீர் கன்னியாகுமரியா மாறி போயிடும். இந்த பையன் என்ன பண்ணா, அரை மணி நேரம் கழிச்சு ஒழுங்கா ஒட்டி கொடுத்துட்டான். ரொம்ப சுத்தமா ஒழுங்கா ஒட்டி கொடுத்துருக்கான். நீலத்திரைக்கடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவஞ்சை குமரி எல்லை, எல்லாம் தெளிவா இருக்கு. அப்பாவுக்கு ஒரே ஆச்சரியம். ஏண்டா இந்தியா மேப்பு முன்ன பின்ன பார்த்துருக்கிறியான்னு கேட்டாரு. இந்தியா மேப்பா அப்படின்னா என்னன்னா, என்னடா இப்பத்தானே ஒட்டி கொடுத்தேன். ஓ, இந்த பக்கம் இந்தியா மேப் இருக்கா, ஆனா பின்பக்கத்தை எல்லாம் பார்த்து ஒட்டுனேன்னா, பின்பக்கத்துல ஒரு மனுஷன் படம் இருக்கு. மனுஷன் படத்தை ஒழுங்கா ஒட்டுன உடனே முன்பக்கத்து இந்தியா மேப்பு ஒழுங்காயிடுச்சு. இப்ப என்ன தெரியுது? தனி மனுஷன் ஒழுங்கானா இந்தியா ஒழுங்காகும். சரிதானே? தனி மனிதன் ஒழுங்கானால் குடும்பம் ஒழுங்காகும். குடும்பங்கள் சேர்ந்தது சமுதாயம், சமுதாயம் சேர்ந்தது நாடு, உலகம் அப்படியே போகும். அதனாலே அந்த குடும்பம் பக்தியுள்ள குடும்பமாய் இருக்குமானால் அது பெரிய புண்ணியம். கந்தபுராணம் இந்த நாட்டிலே முக்கியமான ஒரு நூல். அது சிவநூல். சிவபெருமானுடைய பெருமை, சிவனுடைய திருக்குமாரனாக சிவனுடைய அம்சம் பெற்ற முருகப்பெருமான் பெருமை, அதையெல்லாம் சொல்லக்கூடிய சிவநூல் கந்தபுராணம். ராமாயணம், ராமாயணம் அன்பு நூல், முழுக்க அன்பு, எல்லா உயிர்கள் பாலும் அன்பு. சக்கரவர்த்தி திருக்குமாரன் எல்லாரையும் சகோதரன் ஏத்துக்கிறான். அந்த அன்பு ராமாயணம் அன்பு நூல். மகாபாரதம் அறநூல், தர்மங்களை சொன்ன நூல் மகாபாரதம். எவ்வளவு தர்மம் தெரியுமா? பட்டியல் போட்டு பேசக்கூடிய நூல் மகாபாரதம். சிலப்பதிகாரம், இதெல்லாம் நம்முடைய காவியங்கள் தமிழ்ல. சிலப்பதிகாரம் விதி நூல், விதியை மாற்ற முடியாது. ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும்.
அரசியல் பிழைத்தோர்க்கு அறங்கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இந்த 3 தான் சிலப்பதிகாரம். அரசாட்சியில தப்பு பண்ணனா அறமே அரசனை கொன்றுவிடும். சிறந்த கற்புக்கரசியாயிருக்கக்கூடிய பெண்களை உலகம் கும்பிடும். ஊழ்வினையை மாற்ற முடியாது. அரசியல் பிழைத்தோர் கரங்கூற்றாவதும் உரைசால் பத்தினி குயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதும் சூழ்வினை சிலம்பு காரணமாக சிலப்பதிகாரம் என்னும் பெயரால் நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள். இளங்கோவடிகளுங்கிற சமணர் பாடின பாட்டு. சிலப்பதிகாரம் விதிநூல். ஜீவக சிந்தாமணி. ஜீவகனுக்கு 8 பண்டாட்டி, 8 பேரையும் விட்டுட்டு சன்னியாசி ஆயிட்டான். 8 பொண்டாட்டி இருந்தா பண்ண சன்னியாசி ஆக வேண்டியதானே? ஏங்க அவன் என்னத்துக்கு அவன் ஒரு பொண்டாட்டியை சமாளிக்க முடியல, 8 பொண்டாட்டி வச்சு அவன் என்ன பண்ணுவான்? மங்கையர் எண்மறை மணந்த மாண்புமிக்க வீரன் ஜீவகன். அதான் ஜீவக சிந்தாமணி. ஜீவக சிந்தாமணி இருக்கே, அது இன்ப நூல். periya puranam. இந்த வரிசையில வச்சு சொல்லிக்கிட்டே வாங்க. கந்த புராணம் சிவநூல், ராமாயணம் அன்பு நூல், மகாபாரதம் அறநூல், சிலப்பதிகாரம் விதி நூல், சிந்தாமணி இன்ப நூல், periya puranam அருள் நூல். முழுக்க அருள். சிவபெருமானுடைய திருவருள், அடியார்களின் திருவருள், அடியார் வீட்டு வாசப்படியிலே ஆண்டவன் வந்து நின்ன வரலாறு தான் periya puranam. கோயிலுக்கு அடியார்கள் போன வரலாறு இல்ல, அடியார் வீட்டு வாசப்படியிலே ஆண்டவன் வந்து நிற்கிறான், அதுதான் periya puranam. நம்ம வீட்டு வாசப்படிச்சு கடவுள் வருவாரா? சத்தியமா வருவார். நமக்குத்தான் தெரியல எப்படி வாரார்னு நமக்கு தெரியல, ஏமாந்து போயிடுறோம். கவியரசர் ரவீந்திரநாத் டாகூர், கீதாஞ்சலி எழுதின புண்ணியவான், நோபல் பிரைஸ் வாங்கினவர், உட்கார்ந்திருக்கார். ராத்திரி கனவு, கடவுள் காட்சி கொடுத்தார். நாளைக்கு உங்க வீட்டுக்கு வரப்போறேன்ட்டார். நாளை மத்தியானம் 1 மணிக்கு உங்க வீட்டுக்கு வரப்போறேன். தாகூருக்கு எப்படி இருக்கும்? கடவுள் வரப்போறார், நம்ம வீட்டுக்கு கடவுள் வரப்போறார். ஒரு கவுன்சிலர் வந்தாலே வீட்டுக்கு அவ்வளவு ஏற்பாடு பண்றான். கடவுளே வர்றாருன்னா என்ன ஏற்பாடு பண்ணணும்? வீட்டுக்கெல்லாம் வெள்ளை அடிச்சு, தீபம் ஏத்தி வச்சு, பூமாலை வாங்கி வச்சு, சாம்பிராணி ஊதுபத்தி, தேங்காய், வாழைப்பழம் எல்லாம் வச்சு கடவுள் வரப்போறார், கடவுள் வரப்போறார், மத்தியானம் 1 மணிக்கு கடவுள் வரப்போறார், காத்து கிடக்கிறார். 12 மணி ஒரு வயசான ஒரு பெரியவர், 85 வயசு, தள்ளாடிக்கிட்டு வரார். அப்பா இந்த ஓரத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போகட்டுமா? கடவுள் வரப்போறார், நீ வயசான ஆளு, ஒன்னு அடக்க ஒன்னு ஆகி போச்சுன்னா கடவுள் வரமாட்டார், தீட்டாயிரம் போ. அப்பா ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்துட்டு போறேன்ப்பா, ரொம்ப களைப்பா இருக்கு, வெயில் தாங்க முடியல, லேசா சாஞ்சிக்கிறேன். அதெல்லாம் கிடையாது, சொன்னா போக மாட்டேன், அறிவு கெட்டவனே. அப்பா 10 நிமிஷம் உட்காரவா? தடி எடுத்து ஒரு அடி காலில் போட்டார். அந்த பெரியவர் அடியை வாங்கிக்கிட்டு போயிட்டார். 12:30. இப்போ அங்க இருந்து ஒரு குருட்டு பிச்சைக்காரன், சாமி கொஞ்சம் உட்கார்ந்துட்டு போறேன், வெயில் தாங்கல அப்படின்னா. போடா, அங்கஹீனரை பார்த்தா ஆண்டவன் வரமாட்டார். எப்படி இருக்கு? உனக்கு கண்ணு கிடையாது, நீ வரக்கூடாது, பிச்சைக்காரன் போடா. சாமி ஒரு ஓரத்துல உட்கார்ந்துட்டு போறேன் சாமி. அதெல்லாம் இல்ல, முதுகுல ஒரு போடு போட்டார். அவன் போயிட்டான். 12:55, 1 மணிக்கு கடவுள் வாரதா சொல்லி இருக்கார். இன்னும் 5 நிமிஷம் இருக்கு. கர்ப்பிணி பெண்ணு வயிற்றுல இப்ப குழந்தை பிறந்துரும் போல தெரியுது. அங்க இருந்து தள்ளாடி நடந்து வர்றா. யார்கிட்டையும் கொடுக்க முடியாத சுமை, தலைச்சுமையை இறக்கலாம், வயிற்று சுமையை இறக்க முடியாது. கஷ்டப்பட்டு வாரா. ஐயா கொஞ்சம் உட்கார்ந்துட்டு போறேன்யா, ரொம்ப தாகமா இருக்கு, முடிஞ்சா தண்ணி கொடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல, கொஞ்சம் உட்கார்ந்துட்டு போறேன். ஒன்னு பார்த்தா குழந்தை இப்ப பிறந்துரும் போல இருக்கு. இப்ப குழந்தை பிறந்தா அந்த இடம் தீட்டாயிரும், கடவுள் வரமாட்டார், நல்ல வேலையை கெடுத்த போசிக்கிறோம். ஐயா முடியலையான்னு உட்கார்ந்துட்டா. ஒரு அடி மண்டையில போட்டார் அவளுக்கு. தாங்குமா? அந்த பொண்ணு தாங்க முடியல, அழுதுட்டு எந்திரிச்சு போயிட்டா. 1 மணி ஆச்சு, கடவுளை காணோம். 1:30 மணி ஆச்சு, கடவுளை காணோம். 2 மணி ஆச்சு, கடவுளை காணோம். இன்னும் போலீஸ்ல போயா கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும் கடவுளை காணோம்னு? காணோம். ராத்திரி தூங்குற பொழுது கனவுல திரும்ப கடவுள் காட்சி கொடுத்தார். தாகூர் பிடிச்சுக்கிட்டார். என்னங்க வாரேன்னு சொல்லிட்டு ஏமாத்தி விட்டீங்க. அப்பா 3 முறை வந்தேன். முதல் முறை வந்த பொழுது காலில் அடிச்சேன், ரெண்டாவது முறை வந்த பொழுது முதுகில் அடிச்சேன், உலகத்துக்கெல்லாம் தாயா இருக்கிற கர்ப்பிணி பொண்ணா வந்தேன், தலையில் அடிச்சு விட்டேன். இனிமே அடி வாங்க முடியாதப்பா. கடவுள் எப்படி வருவார்? எப்படி வேணாலும் வருவார். தெய்வம் மனுஷ ரூபேனா கடவுள் மனித வடிவத்தில் வருவார். யாரு என்னன்னு நமக்கு தெரியாது. மாணிக்கவாசக பெருமானுக்கு எப்படி வந்து காட்சி கொடுத்தார்?
செந்தழல் புரை திருமேனியுங்காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலுங்காட்டி அந்தணனாவதுங்காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அப்படித்தான் காட்சி கொடுப்பார். கடவுள் எப்படி வேணாலும் வருவார். நம்ம வீட்டு வாசலுக்கு கடவுள் வந்து நின்றதை சொன்னதுதான் periya puranam. periya puranam படிச்சா நம்ம வீட்டு வாசப்படிச்சு கடவுள் வருவார். திருவெம்பாவையில் ஒரு வரி ஞாபகம் வருதா? இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. நம்ம வீட்டு வாசப்படியில ஒவ்வொரு வீடா சிவபெருமான் வந்து நிற்கிறாராம். கிறிஸ்தவ மதம் சொல்லும் தட்டுங்கள் திறக்கப்படும். கோயில் கதவை தட்டு சாமி திறப்பார்னு அர்த்தம். இந்து மதம் சொல்லும் உங்க வீட்டு கதவை கடவுள் தட்டுறார், திறந்து வையுங்க. நீ எதுக்கு கோயிலுக்கு போற? உங்க வீட்டு வாசப்படியில நின்று கடவுள் உங்க வீட்டு கதவை தட்டுறார், திறந்து வை. அதுதான் இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். எங்க வருது? நம்ம திருவெம்பாவையில வருது. அப்போ அருள் நூல் periya puranam. இந்த மந்திரங்கள்னு 11 மந்திரம் சொல்லுவான். சம்ஹிதா மந்திரங்கள்னு அதுக்கு பேரு. ஈசானாய நம, தத்புருஷாய நம, அகோராய நம, வாமதேவாய நம, சத்யோஜாதாய நம. இது 5 முகத்துக்கு அஞ்சாச்சு. நம்ம உறுப்புக்கள் அதுக்கு ஒரு 5 இது சொல்லுவாங்க. ஹிருதயாயை நம, சரசே நம, சிகாயை நம, கவசாயை நம, நேத்திரேப்பியோ நம, அஸ்தாயை நம. மொத்தம் எத்தனை ஆச்சு? 11 மந்திரம் ஆச்சு. 12வது மந்திரம் என்ன? ஓம் நம சிவாய. கவச மந்திரம்னு அதுக்கு பேர் கொடுக்கிறான். அதுதான் periya puranam. 11 திருமுறையும் 11 மந்திரம். நேத்திர மந்திரம் திருமந்திரம். 10ஆம் திருமுறை திருமந்திரம், நேத்திரேபியோ நம, அதான் 10வது மந்திரம். திருமந்திரம் கண் கொடுக்கக்கூடிய மந்திரம். 10ஆம் திருமுறை முத்தாம் திருமுறை. 10ஆம் திருமுறை திருமந்திரம். 11ஆம் திருமுறை பல பேர் பாட்டு. 12ஆம் திருமுறை சேக்கிழார் அடிகள் அருளிய periya puranam. இது ஓம் நமசிவாய என்ற சிவ மூல மந்திரம். periya puranam கதை இல்லை, periya puranam வரலாறு. சம்பந்த சாமி எப்ப பிறந்தார் தெரியுமா? தேதி சொல்றேன், 12/5/639. கிபி 639வது வருஷம் மே மாசம் 12ஆம் தேதி திருவாதிரை நட்சத்திரம். பழனியப்பன் ஐயா, திருவாதிரை நட்சத்திரம் யாரு? சம்பந்த சுவாமி. சம்பந்தர் அவதாரம் திருவாதிரை நட்சத்திரம். ஆதிசங்கரர் அவதாரம் திருவாதிரை நட்சத்திரம். சேக்கிழார் periya puranam பாடத் தொடங்கி அரங்கேற்றியது ஒரு சித்திரை திருவாதிரை நட்சத்திரம்.
அரங்கேற்றம் முடிஞ்சது அடுத்த வருஷம் சித்திரை திருவாதிரை நட்சத்திரம். ஆக ஒரு வருஷம் இந்த பாட்டை முழுக்க சொல்லி அர்த்தம் சொல்லி இருக்கார் சிதம்பரத்தில். பெரிய புராண அரங்கேற்றம் 12ஆம் நூற்றாண்டில். சம்பந்த சுவாமி பிறந்தது 639 மே 12ஆம் தேதி திருவாதிரை. ஞானப்பால் சாப்பிட்டார்ல, அது எப்போ? 642 மே 9ஆம் தேதி. கணக்கு இருக்கு எல்லாத்துக்கும். 3 வருஷம் தானே. 639 3 642, 642 மே மாசம் 9ஆம் தேதி ஜோதியில் கலந்தார் இல்ல, 16 வயசுல சிவஜோதியில். 28/5/655 மே மாசம் 28ஆம் தேதி 655வது வருஷம் வைகாசி மாதம் மூல நட்சத்திரம். எடுத்து பாருங்க, பஞ்சாங்கத்தை கரெக்டா இருக்கும். கணக்கு போட்டுக்கிட்டே போகணும். ஆக இது முழுக்க சரித்திரமே தவிர இது ஒன்றும் பொய்க்கதை இல்லை. ஆணை நமதென்ற பெருமாள் அப்படின்னு சம்பந்த சுவாமிக்கு பேர் வைக்கிறான். அது என்ன ஆணை நமதென்ற பெருமாள் சொல்றாரு? ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்லன்னு பாடினார்ல, அதுல கடைசி பாட்டு என்ன? தேனமர் பொழில் கொளாலை விடை சென்னல் துண்ணி வடசெம்பன் எங்கும் நிகழ நான்முகன் நாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தான் ஒரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. எவ்வளவு தைரியமா ஆணை நமதே. நான் சொல்றேன், ஏன் இளவரசர், ராஜா விட்டு புள்ள இல்ல, இளவரசர், ஆணை நமதே. அவருக்கு பேர் என்ன தெரியுமா? ஆணை நமதென்ற பெருமாள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், கவலைப்படாத போ. சமயம் நம்பிக்கை கொடுக்கிறதுக்கு தான். நம்பிக்கை கொடுத்த சமயம் இந்து சமயம். கிறிஸ்தவ பெருமக்கள் சொல்கிறார்கள், நீங்கள் பாவிகள், பாவத்தின் சம்பளம் மரணம். பையன் கேட்கிறான், சார் அப்ப நீங்க புண்ணியவானான்னு கேட்கிறான் அவரை பார்த்து. அதெல்லாம் கிடையாது. பிறவி ஒன்றும் பாவத்தினால மட்டும் வரல, புண்ணிய பாவத்தினால வருது. புண்ணியம் இருக்கிறதுனால நல்ல காரியம் செய்கிறோம், பாவம் இருக்கிறதுனால கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் பிறவி. வெறும் இன்பமும் கிடையாது, வெறும் துன்பமும் கிடையாது. எதனால இன்பம் அனுபவிச்சோமோ அதனாலேயே துன்பம் வரும். கண்ணதாசன் தான் எழுதுவார், இங்கு நீ ஒரு பாதி நான் ஒரு பாதி, ரெண்டு பேரும் மகிழ்ச்சியா இருந்தோம், யார் பிரிந்தாலும் வேதனை பாதின்னு எழுதி வச்சான். யார் போனாலும் மிச்ச பாதி என்ன? வேதனை பாதி. இந்த இன்பம் எவ்வளவுக்கு அதிகமோ அந்த துன்பம் அவ்வளவுக்கு அதிகமாயிருக்கும். இதுதான் சார் வாழ்க்கை. அப்போ இந்த வாழ்க்கையை பொறுத்த மட்டும் எல்லாம் நம்முடைய பெருமக்கள், அடியார்கள், நாயன்மார்கள் வாழ்ந்து காட்டினார்கள். சம்பந்த சுவாமி நமக்கு உறுதி கொடுத்து கவலைப்படாதே, கோயிலுக்கு போ, நல்லா இருக்கலாம் என்று நம்பிக்கை ஊட்டினார். கிறிஸ்தவ பெருமக்களுக்கு முன்பே மக்கள் தொண்டை பின்பற்றியவர்கள் நம்முடைய நாயன்மார்கள். கிறிஸ்தவ பெருமக்கள் இந்த பக்கம் வந்ததெல்லாம் 1600க்கு அப்புறம் தானே.
சம்பந்த சுவாமி காலம் எப்போ? 7ஆம் நூற்றாண்டு, 639 to 655. அப்பவே தொண்டு தொடங்கி விட்டது. என்ன தொண்டு? எல்லாருக்கும் சாப்பாடு போடு, வந்தவனுக்கெல்லாம் சாப்பாடு போடு, பஞ்சம் வந்துருச்சா பசி வந்துருச்சா சோறு போடு, ஞானம் கொடுக்கணுமா பாட்டு பாடு, ஞானம் கொடு. தொண்டு அப்பொழுது தொடங்கி விட்டது. ஆண்கள் வளர்ப்பது முத்தி. அதுக்கு பேர் சொல்லுவாங்க தட்சிணாக்கினி, காருகபத்தியம், ஆகவனியம்னு 3 தீ ஆண்கள் வளர்ப்பார்கள். திருநீலநக்க நாயனார் அந்த முத்தி வளர்த்தாராம். முந்தைய வரலாறு சொல்லியிருக்கேன். அந்த அக்னிகோத்திரம் பண்றவர் முத்தி வளர்ப்பாராம். அவங்க வீட்டு அம்மா வந்த உடனே 4 தீ எரியுமா. அது என்ன? அந்த அம்மா தனியா ஒரு அடுப்பு வச்சாங்களா? இல்ல, அவள் கற்பு தீயும் சேர்ந்து 4 தீ சேர்ந்துதான். விளையாட்டுல கற்பு நெருப்பு மாதிரி. ஆஞ்சநேய சுவாமி இலங்கையை எரிச்ச உடனே ராவணன் சொன்னானா, ஒரு குரங்கு சுட்டு பிடிச்சுன்னானா. விபீஷணை எந்திரிச்சான், குரங்கு சுடல, நீ கொண்டாந்து வச்சியே ஒரு தீ, அவளுடைய கற்பு தீ சுட்டது. குரங்கு அதுக்கு அடையாளம், அவ்வளவுதான். அது மாதிரி பாடுறார் பாருங்க. ஆய்ந்த மெய்ப்பொருள் நீரென வளர்க்கும் அக்காப்பில் ஏய்ந்த 3 தீ வளர்த்துளார் இருபிறப்பாளர். அந்தணர்களுக்கு இருபிறப்பாளர்னு பேர். ஏன்? பூணூல் போடுறதுக்கு முன்னாலே ஒரு ஜன்மம், பூணூல் போட்டதுக்கு அப்புறம் பிரம்மத்தை அறிந்த பிராமணன் ரெண்டாவது ஜென்மம். இருபிறப்பாளர் பொழுதறிந்து நுவல, திருமுருகாற்றுப்படை. இவர் திருநீலநக்கர் இருபிறப்பாளர். நீந்தும் நல்லறம் நீர்மையின் வளர்க்கும் அத்தீயை வாய்ந்த கற்புடன் நான்கென வளர்ப்பர்கள் மடவார். பெண்கள் கற்புத்தீயோட சேர்த்து 4 தீ வளர்ப்பார்கள். அப்போ ஆணும் பெண்ணும் இணைந்து நடத்தியதுதான் பழைய திருத்தொண்டு. பிள்ளைகளும் சேர்ந்துச்சு, குடும்பம், அவ்வளவுதானே.